ஆண்டவர் உங்களுக்குள்ள ஒரு அதிசயத்தை செய்ய போறார். உங்க பிள்ளைகளுக்குள்ள, உங்க குடும்பத்துக்குள்ள, உங்க தாய் தகப்பனுக்குள்ள, உங்க தாத்தா பாட்டிக்கு வாழ்க்கையில, உங்க குடும்பத்தார், உங்க நண்பர்கள் காரியங்கள்ல, உங்க வியாபாரத்துல, உங்க தொழில்ல ஏதோ ஒரு அற்புதத்துக்காக நீங்க காத்திருந்தீங்கன்னா அந்த அற்புதம் இந்த 2025 வருஷம் 100க்கு 100 நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார் இயேசப்பா. நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. நீங்க முதல் ஃபெய்த், விசுவாசம், ஆண்டவர் 100க்கு 100 ஆண்டவரை நம்புங்க. இயேசப்பா உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, இதுவரை என் வாழ்க்கையில ஒண்ணும் நடக்கல, ஆனா இனி நடக்கும் நான் 100க்கு 100 நம்புறேன் இயேசப்பான்னு நீங்க நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா, அப்பா கொஞ்சம் லேட்டா வேலைக்கு போயிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனா பிள்ளைங்க காலையிலே கேட்டுப்பாங்க, அப்பா எனக்கு ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி தருவீங்களா, இல்ல ஒரு ட்ரெஸ் வாங்கி தருவீங்களா, இல்ல எனக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ஒரு இனிப்பு பண்ண வேணும் வாங்கி தருவோம். அப்பா எவ்வளவு பிந்தி வந்தாலும் பிள்ளைகள் தூங்கினாலும் என்ன செய்வாங்க, அதை வாங்கி கொண்டு நைட்டு எழுப்புவாங்க. என்னைக்குமே நம்ம அப்பாய்க்கு நம்ம இருதயத்தை பத்தி தெரியும். பிள்ளை விழிச்சிட்டே இருக்க, என்னதான் தூங்கினாலும் அந்த பிள்ளைக்கு உணர்வு கரெக்டா தெரியும், இந்த இது கிடைக்கணும் அந்த ஆசையோடு இருப்பானே இருப்பாளேன்னு சொல்லி நம்பிக்கையோடு இருப்பாங்க. ஹல்லேலூயா. அதனால இந்த நாட்கள்ல உலக தாய் தகப்பனே ஒரு பிள்ளை கேட்டா எப்படியாச்சும் வாங்கி கொடுத்துடணும் ஒரு எண்ணம் இருக்கும்போது, வானம் என் சிங்காசனம் பூமி என் பாதப்படின்னு சொல்ல ஆண்டவர் சும்மா இயேசு கிறிஸ்து அவர் உங்களுக்கு நம்ம அவர் சமூகத்துல கதறி அழுது ஜெபிக்கும் போது அவர் தராமலா இருப்பாரு. நீங்க